உனக்கெல்லாம் கஷ்டமா இல்லையா? தாத்தனுக்கு இருபது வருஷமா பீ மூத்திரம் அள்ளி போட்டு எடுத்துல, உனக்கு எது மனுஷன் நோவலையான்னு?
மனுஷனோத கடவுளே என்னைக்கு நல்லா பண்ணுவ, என்னைக்கு நல்லா நடக்கும், எப்படி இருப்போம், என்ன வாழ்க, வாழ்க்கையை கெடுத்து விட்டி கடவுளேன்னு கடவுளைத்தான் நோவனை. எனக்கு கைட்டமெல்லாம் கிடையாது. இன்னைக்கு ராத்திரியில ரெண்டு தாரம் அப்ப பால் அது சாயாத்தான், ரெண்டு தாரமும் சாயா வையின்னா வைக்கணும். வை சாயா வை, கொஞ்சோண்டு தூள் கம்மியா மிச்சமா போச்சுன்னா திரும்பி தண்ணி வச்சு வைக்க சுட வைக்கணும், திரும்பி சக்கரை போடணும். அங்க டீ வைக்கலன்னு சொல்லக்கூடாது. அதான் அந்த குளிப்பாட்டி எல்லாம் ஜனம் இருக்குங்கள, மூஞ்ச குடி குடிச்சு குடிச்சு முத்த முத்தம் போய் சாமி எனக்கு வந்து மந்திரியே, நான் இந்த மேல என்னைக்கு இந்த ராஜாவை நான் கண்ணால பார்க்க போறேன்னா பேச்ச போறேன்னா அப்படின்னு போய் முத்தம் கொடுத்தேன். நான் அங்க அந்த அங்க இருக்கிறாங்க புதுக்குடியாமிட்டாருன்னு ஐயா வந்து இந்த அண்ணாமலை வீட்டுக்கு மாமன் விட்டாரு. பத்து பேர் வந்திருந்தாங்க. பத்து பேரும் பேச்சாம பொம்பளை ஆம்பளை எல்லாம் கிளைக்கு அவளுக்கு ஆசையை பாரு, பெருசு மேல செத்தவனுக்கு முத்தம் கொடுக்குறாளே இன்னும் சொல்லுவாங்க. கண் என்னை கண்டுட்டா சொல்லுவாங்க, இந்த ஆயா செத்தவனுக்கு முத்தம் கொடுத்தவன்ல இந்த ஆயா அப்படி அப்படிம்பாங்க. எல்லாம் தான் மருமக்க மாதிரி இருக்கிறாங்க, பொட்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க. அட என் மன்னவன தன்னழக என் மணி வேலைக்கு கோவலனே அப்படின்னு போய் முத்தம் கொடுத்தேன். என் கொண்ட வர தன்னழக என் கோவலன ராஜமன்ன நீங்க என்ன விட்டு பிரியறியே, நான் எப்படி தருக்கிட்டு என் கண்ணால சொன்னாலும் இந்த பூமிக்கு தெரியுமா, ஜனத்துக்கு தெரியுமா? எனக்கு அண்ணி இல்லை, சொந்தக்காரன் இல்லை, அத்தை வீட்டு பையன் இல்லை, மாமட்டு பையன் இல்லை, ஒரு மூணாகால் நாலாகால் கூட சொந்தம் இல்லை, அண்ணி தான். மருந்து நீ அரண்மனையில படுத்துக்கிட்டு என் கோணத்தை மறந்துட்டு இனி கோட்டையில் படுத்துக்கிட்டு இந்த இதெல்லாம் சொல்லிவிட்டா செதுக்கும் போலவே சிங்கப்பூர் மெத்த.